ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ ஃபைனலி நம்ம போன வீடியோ பேசியிருந்தோம், சிஎஸ்கே அவங்களுடைய வின்னிங் வேஸ்க்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பேசினாலும் நான் சொல்ல மாட்டேன். But anyways, millions of fans மத்தியில் நம்மளும் நம்ம பண்ண ஒரு மேனிஃபெஸ்டேஷன் காரணமாகவும், ப்ளஸ் பிளேயர்ஸும் இந்த வாட்டி கொஞ்சம் ஒரு இன்டென்ட்டோட ஆடின காரணத்தினாலையும், ப்ளஸ் இந்த ஓஜி தல is back. So அவர் வந்து ஒரு கீப்பர்னும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதாவது நான் தான் பிஸ்தான கீப்பர்னும் ப்ரூவ் பண்ணிட்டாரு, செம கேப்டனும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அட் the same time Kabali வந்துட்டான்டான்ற மாதிரி த ஃபினிஷர் தலை. ஸோ தலையோடைய மூன்று முகத்தையும் வந்து நம்ம வந்து போன மேட்ச்ல பார்த்தோம் எல்எஸ்ஜிக்கு எதிராக. ஃபைன், இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, சிஎஸ்கேக்கு அடுத்து இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸு, ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ், இதெல்லாம் பத்தி தான் பேச போறோம். அண்ட் சிஎஸ்கே உடைய பிளே ஆஃப்கான வாய்ப்பு எவ்வளவு இருக்கு அப்படின்ற மாதிரி. இதுல இன்னும் கூடுதலா வந்து இந்த ஐபிஎல்லை வந்துட்டு பரவசப்படுத்துறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறதுக்கும் அடுத்த வாரங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு மாதிரி, அதுவும் குறிப்பாக இந்த பாட்டம்ல ஒரு 4 டீம் இருக்கு பாத்தீங்களா, RR, SRH, Mumbai, CSK, இவங்க 4 பேருக்குமே ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு எலிமினேட்டர்னே சொல்லலாம். ஏன் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஓவரால் இதான ஒரு என்ன சொல்றது ஒரு கொலாபு தான் அந்த வீடியோ. பார்க்க ஆரம்பிச்சலாமா? டு பிகின் வித் அந்த எல்எஸ்ஜி மேட்சோடைய ரிவ்யூலேருந்தே வந்துடலாம். ரொம்பவே சூப்பராக பவுல் பண்ணாங்க சிஎஸ்கே. ரொம்ப காலமாக எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தது யங்ஸ்டர்ஸை உள்ள கொண்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஏற்ற மாதிரியே சிஎஸ்கே வந்து ஒரு மேட்சுக்கு ஒரு யங்ஸ்டர்ஸ் நாங்கள் சான்ஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இதுக்கு முந்தான மேட்ச்க்கு வந்துட்டு அன்சுல் கம்போஜ் உள்ள வந்தாரு. இந்த மேட்ச்ல வந்துட்டு ஷேக் ரஷீத் வந்திருக்காரு. மேபி அடுத்த மேட்ச்ல வேற யாராவது வந்துட்டு ஆண்ட்ரே சித்தார்த் மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா I think இன்னும் நல்லா இருக்கும். வன்ஷ் பேடி இருக்கிறாரு. So probably good signs for CSK அந்த விஷயங்கள்ல. அதே மாதிரி பவர் பிளே, குறிப்பா சிஎஸ்கே வந்து மேட்சை விடுறதே எய்தர் அவங்களுடைய பவுலிங் பவர் பிளேல அல்லது அவங்களோட பேட்டிங் பவர் பிளேல. ஏன் அப்படின்னா பவுலிங் பவர் பிளேல ரன் எக்கச்சக்கமா கொடுத்துட்றாங்க, பேட்டிங் பவர் பிளேல டாட் பால் அதிகமாக ஆடுறாங்கன்றது தான் பெரிய ஒரு பிரச்சனையாவே இருந்துச்சு. சிக்ஸ் அடிங்கப்பா, ஹிட் பண்ணுங்கப்பா, தூக்கி அடிங்கப்பான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த தடவை சிக்ஸ் அடிக்கலனாலுமே வந்து ஓவருக்கு ஒரு 3 பவுண்டரி அப்படின்ற வீதம் செமையா அடிச்சிட்டு இருந்தாங்க பவர் பிளேல. ஸோ கிட்டத்தட்ட 60 ரன் கிட்ட வந்துட்டாங்க. ஸோ நல்ல இன்டென்ட். ஸோ ஆல்ரெடி வந்துட்டு ரச்சின் அண்ட் ஷேக் ரஷீத் ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. ரொம்ப ரிஸ்கே எடுக்காம ஒரு கிளாஸ். இதுதான் சிஎஸ்கே இப்போ இருக்கிற பேட்டிங் லைனப்பு. சிஎஸ்கே இதை தான் பண்ணணும், அதை வந்து சூப்பராக பண்ணாங்க. ரச்சின் கிட்ட எனக்கு தெரிஞ்சு போன மேட்சஸை விட இந்த மேட்ச்ல ரொம்ப இன்டென்ட் நல்லா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அவர் அவுட் ஆனது கூட ரொம்ப வந்து சார் அவுட் ஆயிட்டேன் நானு அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து ஒரு மாதிரி தான் வெளியே போனார். ஸோ I think நான் கூட நினைச்சேன், அட கான்வே வச்சிருக்கலாமேப்பா, நம்ம தேவாப்பா, அவரை தூக்கிட்டு ஏப்பா ரச்சின் வச்சிருக்கீங்கன்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் it's fine தான், ரச்சின் வந்து proved me wrong. So super, இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபீல்டிங், நம்ம திருப்பதி வந்து பேட்டிங்ல மலை ஏறுவார் மலை ஏறுவார் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். அவர் மலை ஏறுற மாதிரி தெரியல. ஆனால் பவுலிங்ல ஒரு சூப்பரான, சாரி ஃபீல்டிங்ல ஒரு சூப்பரான கேட்ச் பிடிச்சி ஒரு நல்ல ஒரு மொமெண்ட்டை வந்து உருவாக்குனாரு. ஸோ அது ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வேற என்ன பாசிட்டிவ், மகேந்திர சிங் தோனி நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. திருப்பியும் திருப்பியும் அவர் கேப்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நூர் அகமது, அடேங்க அப்பா, தோனி அவர்களே சொன்ன மாதிரி வந்துட்டு மேன் ஆஃப் the match வந்து அவர் கொடுத்துருக்கலாம் அல்லது ஜட்டு அவர்களுக்கு. எப்பவுமே ஜடேஜா அவர்கள் தோனி கேப்டன்சில ஒரு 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 என்னமோ தெரியல, சம் மேஜிக் ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்னைக்கு போன மேட்ச் ரொம்ப சூப்பராக போட்டாரு. ஏன் அவருக்கு அந்த ஒரு ஓவர் வந்து கொடுத்து முடிக்கலன்றதும் ஒரு கேள்வி. பட் இருந்தாலும் it's okay. Overton ஒரு ஓவர் போட்டதால இவர் ஒரு நாள் போட முடியலன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் போட்ட 3 ஓவர் செமையா போட்டார். மேபி இன்னொரு கொடுத்துருந்தா இன்னும் ரன் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ மற்றபடி சிஎஸ்கேவோட இதெல்லாம் வந்துட்டு பாசிட்டிவ்ஸ். ஃபீல்டிங் சைடு பரவாயில்ல, பவுலிங்கு ஸ்பின் சோக், இதுதான்டா ஸ்பின் சோக்கு. சிஎஸ்கே நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லைங்களா, Ashwin இருக்காரு, ஜடேஜா இருக்கிறாரு, நூர் இருக்கிறாரு, சிஎஸ்கேனாலே ஸ்பின் சோக்குன்னு. லிட்டரலா இதுதான் சிஎஸ்கே உடைய ஸ்பின் சோக்கு. நூர் அகமது பா 4 ஓவருக்கு வெறும் 13 ரன் 14 ரன்னா எக்ஸ்ட்ராடினரி ஸ்பின் எனக்கு தெரிஞ்சு. அப்கோர்ஸ் ஜடேஜா அவர்களும் கூட. பத்திரானா வந்து போட்டுறாரு அவர் அந்த கடைசி ஓவரு அந்த 18வதெல்லாம் ஓரளவுக்கு போட்டுறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு ரன் கொடுத்துட்றாரு. மேபி பீடாக் அவர்கள் அவர் வீடியோ அடிக்கடி சொல்றாரு, பத்திரானாவுடைய அந்த கொண்டு வர்ற டைமிங் இன்னும் முன்னாடியே கொண்டு வரணுமா, பவர் பிளேலேயே கொண்டு வரணுமான்ற மாதிரிலாம் அவர் சொல்றாரு. மேபி அது பண்ணா இன்னும் குறையுமா என்னமோ தெரியல. எனிவேஸ் லுக்கிங் பாசிட்டிவ் தான் எல்லாமே. நெகட்டிவ் என்னப்பா, மறுபடியும் என்ன பிரச்சனை, ஜெயிச்சிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா திருப்பியும் அந்த ரோல் கிளாரிட்டி. ஏன்னா இப்போ ஓப்பனிங் ஓகே, நம்ம இவர் ரஷீதும் அப்புறம் ரச்சின் ரவீந்திரனும் நல்லா ஸ்டார்ட் கொடுக்குறாங்க, ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி ஓகே ஏதோ ஒன்றுப்பா இவங்களால முடியும்ப்பான்ற அளவுக்கு ஒரு மாதிரி பண்ணி காமிச்சிட்டாங்க. ஒரு நம்பிக்கை சின்னதாக இருக்கு. இந்த 1 டவுன்ல ஆரம்பிச்சு அதுக்கடுத்து ஒரு 2 டவுனு, இந்த 3 டவுனு, அப்புறம் ஒரு 4 டவுனு, அடுத்து இருக்கிற 4 ஸ்பாட்ஸு, அதாவது ராகுல் திரிபாதி அவர்கள் வர்றது, ரவீந்திர ஜடேஜா வர்றது, விஜய் சங்கர் வர்றது, சிவம் தூபே வர்றது, இவங்க 4 பேருமே வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அப்படியே ரொம்ப வீக்கா இருக்குன்னு எனக்கு தோணுது. ஜட்டு அஃப்கோர்ஸ் அவர் ஒரு பியூர் பேட்டிங் ஆல்ரவுண்டர் கிடையாது எனக்கு தெரிஞ்சு, அவர் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர் தான். இருந்தாலும் ஜடேஜா அவர்கள் அந்த 2020-21லாம் ரொம்ப ஃபார்மில் இருப்பார். அந்த ஒரு மாதிரி முட்டி போட்டு என்னமோ பயங்கரமா அடிச்சுட்டு இருந்திருப்பாரு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப பாலை ஸ்ட்ரைக் பண்றது கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு கன்சர்ன்ஸாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. மேபி திருப்பதி அட்லீஸ்ட் அடுத்த மேட்ச்ல வந்து தூக்கலான்னு நான் நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் அவரோட டேலண்டெல்லாம் நான் கொஸ்டின் பண்ணல, ரொம்ப நல்ல பிளேயர் தான். என்னமோ நானும் வந்து பிலீவ் பண்ணேன் அஃப்கோர்ஸ் திருப்பதி அடிப்பாருன்னு சொல்லி. பட் ரொம்ப சான்ஸ் கொடுத்தாச்சு, it's time to have a சேஞ்சுன்னு நினைக்கிறேன். மேபி யாராவது ஒருத்தங்க, ஷேக் ரஷீதோ இல்லை ஆண்டே சித்தார்த்தோ வன்ஷ் பேடியோ யாரோ ஒருத்தங்க வந்து உள்ள வந்து இது பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். So yeah, to moving on with that. அதே மாதிரி விஜய் சங்கருக்கு பதிலையும் யாராவது வந்தால் பெட்டராக இருக்கலாமோ அப்படின்றது எனக்கு தோணுது. பட் எனவே ஜடேஜா தூபே மாற்ற முடியாது. தூபேவுடைய ரோலே வந்து ஏதோ மாறின மாதிரி இருக்குது. இப்போ என்ன சிஎஸ்கேல பிரச்சனைனா எல்லாருமே வந்து தேர் ட்ரைங் டு நின்று நம்ம வந்து ரொட்டேட் பண்ண ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் நம்ம மேட்ச் எடுத்துட்டு போகணும்னு பாக்குறாங்க. யோ தூபே, நீங்க தான்ப்பா அடிக்கணும், நீங்க தான் வந்து அந்த ஹிட்ரு, அதுதான் நீங்க வந்து அங்க இருக்கிறீங்க. நீங்களும் மற்றவங்க மாதிரியே வந்து நான் வந்து ரொட்டேட் பண்றேன், நான் வந்து ஒரு ரெண்டுல பொறுமையா ஆடுறேன்னா அப்புறம் யார் தான் அடிப்பா? அடிக்கிற கெப்பாசிட்டி உங்களுக்கு தான் இருக்குது. நீங்களும் அதே பண்ணா அப்புறம் யார் தான் அடிப்பான்னு தெரியல. திருப்பியும் 43 வயசு அந்த ஸ்ட்ராபெரி ஃபார்மர் தான் வந்து அடிக்கணுமான்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு எனிவேஸ் தலை செம நாக் ஆடினாரு. 2-3 எஜ்ஜிலலாம் 4 போச்சு. இருந்தாலுமே வந்து இன்டென்ட் நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி அடிச்சு கொடுத்து முடிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனைகள். இதெல்லாம் தீர்த்தா மேபி சிஎஸ்கே இன்னும் ஸ்ட்ராங்காக வரலாம். அடுத்த செக்மெண்ட் நம்ம ஆல்ரெடி பேசணும் இல்லைங்களா, ஏதோ நாக் அவுட் ஒரு வீக்கெண்ட் வீக் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா சிஎஸ்கே மும்பை எஸ்ஆர்எஸ் ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும், நான் புதுசாக சொல்ல போகிறது இல்லை. பட் எனிவேஸ் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்து நடக்க போகிற இந்த 3-4 போட்டிகள் இந்த ஒவ்வொரு டீமுக்குமே வந்து இவங்களுக்குள்ளேயே இருக்குது. சிஎஸ்கே அடுத்து எஸ்ஆர்எஸ் மும்பை ஆடுது, மும்பை அடுத்து எஸ்ஆர்எஸ் சிஎஸ்கே ஆடுது, அதுவும் அந்த புல்டாவா அதுவும் இப்படி தான் ஆடுது. ஸோ இப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே முடிவாயிரும். இந்த 3 டீமில் 2 டீம் கன்ஃபார்ம் அவுட்டு. ஸோ அது வந்து எதர் சிஎஸ்கேவா மும்பையா எஸ்ஆர்ஹெச்ஆன்னு தெரியல. பட் என்னுடைய இன்ஸ்டிங்க்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, மும்பை வந்து அநேகமாக இந்த சுற்றுல, இந்த நாக் அவுட் சுற்றுல இருந்து எஸ்கேப் ஆகி மேலே போயிடுவாங்கன்னு தோணுது. சிஎஸ்கேவும் எஸ்ஆர்ஹெச்சும் அடி வாங்குவாங்கன்னு எனக்கு தோணுது வித் கரண்ட் இது. ஏன்னா சிஎஸ்கேலையும் சரி எஸ்ஆர்ஹெச்சும் சரி ப்ராப்ளம்ஸ் நிறையவே இருக்கு. எஸ்ஆர்ஹெச்சோட அந்த டாப் 3-4 வந்து பயங்கர கன்னு மாதிரி இருக்கிறதுனால பெருசாக தெரிய மாட்டேங்குது அவங்க ஓட்டம் எல்லாமே. ஸோ அது ஃபெயில் ஆச்சுன்னா எஸ்ஆர்ஹெச்சும் காலி தான். சிஎஸ்கே வந்து அது ஏதோ தேர்த்தி ஒரு மாதிரி ஜெயிச்சிட்டாங்க போன மேட்ச். பட் இருந்தாலும் இது தொடருமான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா அடுத்து மும்பை கூட வான்கடேயில் வர ஆடுறோம். எனக்கு தெரிஞ்சு தெரியல, எல்லாமே ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு தான். ஸோ இது அந்த matter. So to coming to the final point, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் பிளே ஆஃப்குள்ளே எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே கஷ்டம் தான் சொல்லிட்டு. ஸோ அதை திருப்பி அட்ரஸ் பண்ண தேவையில்லை. ஸோ யா, நம்ம என்னதான் நம்ம வந்து பெருசாக அந்த நம்மக்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லைனாலுமே இந்த மேட்ச் மாதிரி இல்லை வரப்போகிற மேட்ச்கள்லையும் போராடி தோத்தா பிரச்சனையே இல்லை. நம்ம ஆல்ரெடி சொல்கிறதே அதுதான். So keeping that in mind I end this video. அடுத்து மும்பை கூட மும்பையிலே போய் அடிப்போமா அப்படின்றது ஒரு மாதிரி டவுட்டு தான். பட் இருந்தாலும் வான்கடே மும்பையில் போய் அப்படிங்கும்போது போன வருஷம் தோனி அவர்கள் அங்கே போயிட்டு அந்த கடைசி ஓவரில் வந்து ஹேட்ரிக் சிக்ஸஸ் அடிச்சது தான் மைண்டுக்கு வருது. திருப்பியும் அது நடக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மும்பை எஸ்ஆர்ஹெச் சிஎஸ்கே இந்த 3ல் என்னுடைய கோ வந்து மும்பை மேலே போயிடும், சிஎஸ்கேவும் எஸ்ஆர்ஹெச்சும் டாடா பாய் பைன்றது எனக்கு தோணுது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்றது. எல்லாமே கவர் பண்ணிட்டோமா? Yeah. So yeah, that's it for today. And one more change CSK டீமில் வித் that ஓவர்டனுக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு சாம் கரனை கொண்டு வரலாம். ஒன் டவுனில் வந்துட்டு சாம் கரன் இருக்கலாம். எனக்கு இதுவும் ரொம்ப இதாக தோணுது. ஒன் டவுனில் சாம் கரனான்னு கேட்டிங்கன்னா அவர் பண்ணுவாருங்க. எனக்கு தெரிஞ்சு சாம் கரன் will do. ஏன்னா ஹேஸ் the capability. அல்லது ஓவர்டனே ஆடுறீங்கன்னா ஓவர்டனை பேட்டராக ஆடுங்க. கொண்டு போயிட்டு இன்னட் 9லாம் இறக்கி விடாமல் எங்கேயாவது தூபேக்கு அப்புறமோ இல்லை தூபேக்கு முன்னாடியோ இல்லை இறக்கி விட்டு கொஞ்சம் அந்த ரன்ஸ் ஹிட் பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து சான்ஸ் கொடுங்க. ஸோ எய்தர் சாம் கரன் ஆகட்டும் ஓவர்டன் ஆகட்டும் வந்தாலும் play them as a batter. பவுலராக பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் எங்கேயாவது அங்கங்கே ஓட்டுறதுக்கு வச்சுக்கலான்றதான் என்னுடைய கருத்து. With that I end this video. So முடிச்சுக்கலாம். Thank you வாட்சிங் this video. Bye.